மட்டன் வாங்க கடைக்கு போனேங்க. அப்படியே ஒரு நூறு ரூபாய்க்கு எலும்பு வாங்கிட்டு வந்துட்டேங்க சூப்பு வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம எப்படி என்னென்ன போடணும் சூப் வைக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு உப்பு, தேவையான உப்பு, ஒரு ஒன்றரை வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருக்கேன். இப்போது மஞ்சாத்தூள் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த மஞ்சாத்தூளை நான் இப்போ குக்கரில் போட போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி, அதை கூடயே நம்ம அந்த மட்டன் வாங்கி வச்ச அந்த எலும்பை போட்டுப்போம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். இந்த கறிவேப்பிலையும் போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கப்புறம் இது கெட்டியாயிடுச்சுன்னா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சீரகத்தை மட்டும் நம்ம அரைச்சி இது வெந்த பிறகு நம்ம இதை அரைச்சி இதை ஊற்றிடலாம். நல்லா வெந்துருச்சு, நல்லா இருக்குது. இப்போ கறி நல்லா தூள் தூளாக வெந்து போச்சு இல்லைங்களா? அதை அரைச்சின்னு வந்துட்டோம். அதில் கொட்டி கலக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுடுவோம். அவ்வளோதாங்க சூப்பு. சூப்பெல்லாம் வந்து தாளித்து சாப்பிடக்கூடாது, அப்படி கொதிக்க வச்சு தான் சாப்பிடணும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.